இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
யாரடி கல்லினியோ, யாரடி கல்லினியும் மயானத்தில் பிறந்து சுட வந்தார். உருடை உண்மை கூறாவிட்டால் வாட்டிய வைத்திருவேன் கள்ளி. அடியே கள்ளி, யாரடி உன் பேர் கூறடி. அடியே கள்ளி, பாவி இந்த காவலுக்கு மேவி வந்த நீலி. அடியே கள்ளி, பாவி இந்த காவலுக்கு மேவி வந்த தாலி நீலி. யாரடி உன் பேர் கூறடி. அடியே கள்ளி, அடியே கள்ளி நீலி, இந்த மயானத்திலே என்னுடைய உத்தரவின்றி பிள்ளைங்களை சொல்கிறாயே, நீ யார், உன் பெயர் என்ன?
மயான காவலரு, நீதியோடு பேசுங்க, நீதி தவறி பேசாதீங்க. இந்த மயானத்துல வாடி போடின்னு கேட்காதீங்க. நீதி தவறி பேசாத.
நீதியை பற்றி நீ பேசுகிறாயா?
மயான காவலரு, நீதி தவறி பேசாத.
நீதியை பற்றி நீ பேசுகிறாயா?
அந்த விசன கண்டபடி பேசலாம கண்டபடி நான் உயர்ந்த குலத்தில் பிறந்து வளர்ந்தவண்ணா, நீதி தவறி பேசாத.
எப்படி எப்படி
மயான காவலரே, இந்த மயானத்தில் பிடித்து சுடுவதற்கு நீங்க யார் என்ன தேவை? மயானம் என்றால் அனைத்து பேருக்கு பொதுவுதானே.
மயானத்திலேயே காவல் காக்கக்கூடிய மயான காவலர் இங்கே பிணக்களை சுட வேண்டும் என்றால் வட்டு கருப்பட்டி, வாக்கரிச்சி, முழுத்துண்டு, முக்கா பணம் இதையெல்லாம் கொடுத்து விட்டுத்தான் தகனம் செய்ய வேண்டும் என் எஜமானுடைய கட்டளை.
மயானத்தில் பிணத்தை சுடுவதற்கு கூட பணம் கொடுக்கணுமா?
உண்மைதான்.
காவலோ எங்கு உண்டோ கனவிலும் அறியவில்லை சாமி. காவலோ எங்கு உண்டோ கனவிலும் நான் அறியவில்லை ஐயா. காவலும் எங்கு உண்டோ கனவிலும் நான் அறியவில்லை சாமி. நான் ஜாதியற்றவள், ஜனமற்றவள், உற்றார் உருவற்ற, கதியற்றவள், பதியற்றவள், வழியற்றவள். கொஞ்சம் தர்மமா கொஞ்சம் இடம் கொடுங்க, என் மகனை அடிச்சுட்டு போறேன்.
ஜாதியற்றவள், விதியற்றவள், கதையற்றவள், உற்றார் ஒருவரற்றவள். கையில காசு இல்ல, தர்மமாக தகனம் செல்கிறாயா? உன் கழுத்தில் இருக்கிற பாரியா விலையிலே வாங்கியும் அதை விட்டு விட்டு தகனம் செய்.
ஈஸ்வரா! ஐயோ, இந்த தேவாதி தேவருக்கு ஈஸ்வரா, இது தெரியாத மகளையோ. ஐயோ, இந்த மையான புலியனுக்கு ஐயோ, இந்த மாங்கனிய தெரிந்ததே நான் என்ன செய்வேன்?
இந்த வார்த்தை
தேவாதி தேவர்களுக்கு மும்மூர்த்தி தேவர்களுக்கு தெரியாத என்னுடைய மாங்கல்யமாகப்பட்டது. மாற்றுக்கன்று அடுக்கக்கூடிய தோட்டி மடையன் வெட்டையான் போய் போய் ஒரு புளியன் ஒரு பழையன் கணக்கு தெரிந்து விட்டது. நான் என்ன நீதி தவறு விட்டனோ தெரியலையே. என் மன்னவர் தரு தவறு செய்து விட்டாரோ, இல்ல நான் தவறு செய்து விட்டானோ, இல்ல மடிந்திருக்கிற என் மகன் தவறு செய்து விட்டானோ என்று ஒன்றுமே புரியவில்லையே. ஈசா ஜெகதேசா பரமேசா கைலவாசா, நான் என்ன செய்வேன்?
என்னை பார்த்து வெட்டியான் புலையன் பறையில் இருக்கிறாயா பராபரனே? நான் ஆதியிலும் பறையன் அல்ல, நான் சாதியிலும் பறையன் அல்ல, இப்ப பாதியில பறையனாயின. என்ன செய்தி? வெள்ளிக்காசு ஏந்துகையா, வெள்ளிக்காசு ஏந்துகையா, கொள்ளிக்காசு ஏந்தலாகின பராபரனே, கொள்ளிக்காசு ஏந்தலாகின. என்னை பார்த்து வெட்டியான் புலையன் புறையின் இருக்கிறாய். இருந்தாலும் உன் களத்திலே இருக்கக்கூடிய மாங்கலத்தை சொன்னுடனே இப்படி பதற்றப்படுகிறாயே, அழுகிறாயே, அப்பேற்பட்ட மாங்கல்யம் தரித்த மன்னுடைய பெயர் என்ன?
கணவனை கண் கண்ட தெய்வமா நினைக்கின்ற பெண்கள் கணவனுடைய பெயரை யாரும் சொல்லக்கூடாதா? நான் எப்படி சொல்ல முடியும்?
அப்படி என்றால் மறைமுகமாக சொல், நான் தெரிந்து கொள்கின்றேன்.
இரவு நேரத்திலே வானத்திலே ஒளி வீசக்கூடிய அந்த தெய்வத்தின் பெயர் என்ன?
சந்திரன்.
சிறிய மாணவர்கள் பாடசாலைக்கு சென்றவுடனே குருவாகிய வாத்தியாரமும் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க?
அரி என்றே உச்சரிக்கப்படுவார்.
முதலில் அரி என்று உரிப்பார்கள். வானத்திலே ஒளி வீசக்கூடிய அந்த பகவானுடைய பெயர் இரண்டு வார்த்தை சேர்த்து ஒப்பிடுங்கள்.
சந்திரன். அரி ஹரிச்சந்திரனுடைய கணவனா?
ஆமா, இவர்தான் என்ன மாலையிட்ட மணவாளர்.
எத்தனையோ ஹரிச்சந்திரன் இருக்கலாம், எத்தனையோ ஹரிச்சந்திரன் இருக்கலாம், இருக்கட்டும். அப்படி என்றால் உன்னுடைய பெயர்?
என் பெயர் சந்திரமதி.
சந்திரமதி. எத்தனையோ சந்திரன் கூட இருக்கலாம். இங்கே மாண்டுகளுக்கும் மகனுடைய பெயர்?
இந்த பிள்ளையா குழந்தையா யார் என்று கேக்குறீங்க?
இந்த குழந்தையார்?
நதிவெள்ளம் பெருகும் காசு நகர்தனில் சுடலை காக்கு வீரமாகவே சொல்வேன் கேளாய். கண்ணம்மா புரி அரசன் கட்டி காத்தன நல்லற தவத்தினா நாயகி சந்திரமதி நான் வந்து
ஏய்.
அயோத்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய அரிச்சந்திரன் இந்த அரங்கிலேயே மாலையிட்டா கவசகன் கவசிகன் கலந்திருக்க விஸ்வாமித்திரனுடைய கடத்திருக்க நான் கால கண்ட இடத்தில் அருமை பெற்ற சாமி. பாலனோ நோக்கி இருந்தா பதறதே என் மகன். ஐயோ மன்னா, ஐயோ சாமி, ஐயோ ராஜாபடி தமன்னா. மன்னா மையான காப்பலாமா முன்னேற மன்னனை செங்கோல் பிடிக்கும் கையா மன்னா சிறுவால் பிடிக்கலாமா மன்னவா?
அயோத்தி மான அயோத்தி மாநகரத்தை அரசாட்சி செய்யக்கூடிய அரச நீங்க அடிமை வேலை செய்யலாமா? செங்கோல் பிடிக்க கையினால நீங்க சுடுகோல் ஏந்தலாமா? வெள்ளி காசு ஏந்து கையினால நீங்க கொல்லி காசு ஏந்தலாமா?
தேவி, நட்சத்திர கடனை கட்டுவதற்காக வீரமாக தோட்டத்திலே அடிமை இருந்து மாடருக்கு தெரியாமல் கையறுத்துக் கொண்டு எனக்கு இந்த வேலை தகாது என்று என்னை மயானத்திலே காவல் காக்க வைத்து விட்டார். தேவி, இருந்தாலும் எஜமானுடைய கட்டளை நான் மீற முடியாது. எஜமான கட்டளை முழு தொண்டு முக்கா பணம் வட்டு எப்படி வாக்கரிசி இதையெல்லாம் கொடுத்து விட்டான் தகனம் செய்ய சொல்லிருக்கின்றார். ஆனால் முழுத்துண்டு முக்கா பணம் எஜமானுடைய கஜானுக்கு போக வேண்டும். வட்டுக்கு எப்படி வாக்கரிசி எனக்கு சேர்ந்ததாகவும் எனக்கு சேர வேண்டியது கொடுக்கவில்லை பரவாயில்லை, முழுத்துண்டு முக்கா பணத்தை கொடுத்து விட்டு மகனை தகனம் செய்.
எஜமானுடைய கட்டளை பிரகாரம் இந்த மயானத்தில் யாராக இருந்தாலும் சரி கால் பணம் கொடுத்து விட்டுதான் தகனம் செய்ய வேண்டுமா?
உண்மைதான்.
ஆகட்டும் சாமி, அடிமை கொண்ட எஜமானத்திற்கு கடனோடு கடனா கால் பணம் வாங்கிட்டு வர மகனை பதனமா பாத்துக்காங்க.
அப்படி நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயா, என் அருமை கொண்ட எஜமான
எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கா.
ஐயா,
இதே வண்டிமா போச்சு.
என் மகனாகிய தெய்வதாசனை மயானம் எடுத்து சென்றேன்.
ஆ
மயானத்தில் இருக்கக்கூடிய மயான கவலாளி கால் பணம் இருந்தா தகனம் செய்ய, இல்லைன்னா எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாங்க.
ஆஹா,
கடனோடு கடனா கால் பணம் கொடுங்க, என் காலை முடிய வரைக்கும் காலை பிடிச்சாவது அந்த கடனை கட்டிடுறேன்.
லேசா நன்னாக்குதா கேட்கறதுக்கு. கொடுத்த பணத்துக்கே வட்டியும் காணும் முதலும் காணும். நான் எங்கடி போறது? இந்த காட்சி நாட்டுல போய் பிச்சை எடுத்துக்கிட்டு போடி.
அடிமை கொண்ட எஜமான இடத்தில் கடனோடு கடனா கால் பணம் கேட்கின்ற போது இந்த காசிமா நகர்ல பிச்சை எடுத்துட்டு போய் மகனை தகனம் செய்யணும்னு சொல்றாங்க. அம்மா என்ன போல அம்மா தாய்மார, அம்மா என் குறைய நீங்க பாத்துக்காரா. அம்மா நான் வாங்காத கடனுக்காக அம்மா நன்னால் இருந்த நகர் விட்ட இந்த காசி மாநகர் வீதியில மடியேந்தி மடிப்பிச்சு கேட்க வரும் தருணத்துல ஒரு குழந்தையாகப்பட்டது இருந்து கிடக்கிறது. ஆஹா, என் மகன் போல் உனக்கு விதி முடிந்து விட்டாடா கண்ணு.
ஐயா, காசி மன்னனுடைய உத்தரவு, இந்த பெண்மணியாகப்பட்டவள் ஒரு குழந்தையை கொண்டு விட்டாள்.
ஆஹா,
அதாவது கால்சனுக்கு ஆசைப்பட்டு ஒரு குழந்தையை கொண்டு விட்டா. அதாவது காசினுடைய மன்னர் உத்தரவு வந்து இப்படி இந்த பெண்மணியை வந்து விட்ட சொல்லிருக்கிறாங்க சுவாமி.
அப்படியா தேவி?
ஆமா,
சாமி
அவர்கள் சொல்வது உண்மையா?
சாமி, அடிமை கொண்ட எஜமானிடத்தில் கால் பணம் கேட்டேன் இல்லை என்று சொல்லிவிட்டார். இந்த வீதி மார்க்கமாக பிச்சை எடுக்கும் ஒரு தருவாயில ஒரு குழந்தையாகப்பட்டது இருந்து கிடந்தது.
ஆஹா, சரி.
என் மகன் போல் உனக்கு விதி முடிந்து விட்டதா என்று அந்த குழந்தையை என் மடி மீது வைத்து அழுது புலம்பி கொண்டிருந்தேன்.
ஆஹா
அந்த செய்யாத கொலை குற்றத்தை என் மீது சுமத்தி விட்டார்கள் சாமி.
தேவி, நீ செய்திருக்க மாட்டாய் எனக்கு தெரியும். இருந்தாலும் எஜமானுடைய கட்டளைப்படி உன்னை வெட்ட சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார்கள்.
ஆகட்டுங்க சாமி.
நான் வெட்டித்தான் ஆக வேண்டும். அதனால இதை வெட்டுகின்றேன். தேவி, நான் வெட்டும் பொழுது கழுத்திலே மாலையாக இருக்கிறது.
சாமி
இப்பொழுது என்ன நினைத்தாய்?
மன்னா, நான் ஒன்னும் நினைக்கவில்லை சாமி. இன்னொரு ஜென்மத்துல உனக்கு நான் மனைவியாகவே அமைய வேண்டும். என் மகனாகி தெய்வதாசனுக்கு மகனாகவே பிறக்க வேண்டும். அடுத்த ஜென்மத்திலாவது மாமுனிவர் விஸ்வாமித்திரருடைய கடனை கட்டி விடுவோமோ என்று நான் நினைத்தேன். நான் தவிர நான் எதையுமே நினைக்கல சாமி.
சரி, இருந்தாலும் உன்னை வெட்டுகின்றேன்.
அடுத்தெல்லாம் தேவர்களாம் வாங்க.
சாமி
தேவி, இப்பொழுது என்ன நினைத்தாய்?
மன்னா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு மன்னவராக மன மன்னவராகவே அமைய வேண்டும். நான் உனக்கு மனைவியாகவே அமைய வேண்டும் சாமி. இதுதான் நினைத்தேன், வேற ஒன்றுமே நினைக்கவில்லை.
அப்படியா? இதை வெட்டுகின்றேன்.
வாயா வா வாயா. ஆ, தடுக்கு போறோம், தடுக்கு போறோம்.
மும்மூர்த்தி தேவர்களே, இப்படி வெட்டும் பொழுது மும்மூர்த்தி தேவர்கள் வந்திருக்கின்றீர்களே.
ஐயா, நாங்க வந்து மும்மூர்த்தி தேவர்கள். நாங்கள் வந்து செய்த திருவிளையாடல். ஆமா, வாயாங்க.
அப்படியா?
ஐயா, நீங்க யார் சாமி?
நாங்கெல்லாம் மும்மூர்த்தி தேவர்களம்மா.
ஆகட்டும்.
அதாவது விஸ்வாமித்திரருக்கும் வதிஷ்டருக்கும் செய்த வாக்குவாதம்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
தேவேந்திர மன்னன் வந்து தேவர் சபை கூட்டினாரு. அதற்காக அந்த தேவர் சபையில் என்ன எது நடந்தது கேட்டார்கள்.
ஆ ஆ
ஆ நீதி தவறாத மன்னர் இருக்கின்றானா?
ஆ
ஆ கேட்ட தர்மத்தை இல்லைன்னா பொன் கொடுப்ப மன்னர் இருப்பானா?
ஆ
ஆ தன்னுடைய மனைவி தவிர தாயின்னு நினைப்பு இருக்கிறானா அப்படின்னு உத்தரவு போட்டாருங்க.
ஆமாங்க. ஆ
ஆ விஸ்வாமித்திரர் இருக்க முடியாதுன்னாரு. வதிஷ்டர் இருக்கிறார், என்னுடைய மகன் மாணாக்கன் இருக்கிறான்னு சொல்லி அதாவது தேவர்களாக செய்த திருவிளையாடலை தவிர ஏதோ ஒரு குறைபாடும் கிடையாது.
ஆ அப்படியா?
ஆமா ஆ
அப்படியானால் என் மன்னவர் அடிமை இருந்தாரே, அந்த அடிமையா இருந்தவர், அந்த அடிமை கொண்ட எஜமான் யாரு?
ஆமா, ஆ
வீரபாகத்து.
அது பிரம்மதேவர், யமதர்மன், யமதர்மன்.
ஆஹா, அப்படியா?
ஆமா, ஆ ஆ பிரம்மதேவர்.
என்னை அடிமை கொண்டாரு அந்த ஐயர் யாரு? அப்படியா?
ஆமா ஆ
என் மகனாகிய லோகிதாசனை பாம்பு கடித்தது இல்லையா, அது யார்?
ஆமா, அது வந்து முருகனுடைய அவரிடத்துல பாம்பு இருக்குதுல்ல, அதுதாம்மா கடிச்சது.
ம் ஆமா. அப்படியா?
ஆமா.
என் மக மன்னவர் மயான காத்தார், அவர் யார்?
ஆ அதாவது தேவர், அதாவது இது வந்து தேவர் சாலை, இது வந்து ஏகசாலை, ஏகசாலை.
தேவர்கள் நடத்த யாகசாலை. அப்படியா?
ஆமா சரி,
இருந்தாலும் இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் எங்களை சூழ்ச்சி செய் இத்தனை விதமான வஞ்சகமும் செய்து இத்தனை மாத இடையூறு செய்து இருக்கீங்க.
ஆமா சரி, ஆமா ஆ
அதனால இருக்கட்டும். என் மகனாகிய லோகிதாசன் இறந்து விட்டான், அவனுக்கு உயிர்.
ஆ ஆமா. அம்மா உயிர் போகல.
ஆ
ஆனா தேவர்கள் திரு திருவிளையாடல் மீண்டும் நாங்க உயிர் கொடுக்கிறோம்.
ஆ
இந்திரனிடத்துல தான் உயிர் இருந்தது தெரியுமா? அம்மா, இந்த நாடு நாங்க மும்மூர்த்தி தேவர்கள் பேசுறோம்.
ஆ ஆஹா
இந்த நாட்டை மீண்டும் நீங்களே ஆளுங்கம்மா.
சாமி, எத்தனையோ விதமான நான் கஷ்டத்தை நான்
ஆ
ஆமா,
அவமானத்தை பட்டு விட்டோம்.
சரி,
அதனால இந்த நாடே எனக்கு வேண்டாம் சாமி.
அப்ப யாரு கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே,
யாரு கொடுத்தாலும் சந்தோஷம்,
நாட்டை யாரு கொடுத்தாலும் நான் எனக்கு சந்தோஷமே.
மன திருப்தியா?
மனத்துக்கு யாருக்குனாலும்
ஆமா,
அப்படின்னா நாங்க மும்மூர்த்தி தேவர்கள்லாம் சேர்ந்து கூட சொல்றோம்,
கொடுத்துருவேன்.
ஆஹா,
இந்த நாட்டை மீண்டும் நீங்களே சிறு சிறப்புடனே ஆட்சி செய்தீங்க.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆமா அம்மா, ஆனா இது வரைக்கும் உன்னுடைய பையன் சந்திரமதி, இவர் வந்து உன்னுடைய கணவர் பையன் ஹரிச்சந்திரன்.
ஆஹா, ஆமா.
இன்று முதல் சக்தி, அதாவது சக்தி நீதி நேர்மை தவறாதனால இனிமேல் சக்தி ஹரிச்சந்திரன்.
ஆ ஆ சக்தி ஹரிச்சந்திரனுக்கு மகனங்கள் தரித்தாரே மன்னாரி ஹரிச்சந்திர மன்னாருக்கு மகனங்கள் தரித்தாரே.
சக்தி ஹரிச்சந்திரனுக்கு.
கேளுங்கள் சபையோர்களே, இப்படியாகத்தானே அரிச்சந்திர மயான காண்டம் சந்திரமதி அம்மன் வேலை பாகம் இந்த நாடகம் எங்களால் தெரிந்தவரை நடத்தினோம். இந்த நாடகத்தில் எவ்விதமான பிழைகள் இருந்தாலும், அதாவது தன் வயிற்றில் ஒரு பெண் குழந்தை தவறு தவறு செய்துவிட்டால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அதே போல் எங்கள் நாடகத்தில் குற்றம் குறைந்தால் மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு நாடகத்தை பார்க்க வந்த அனைவற்றும் பேரும் அந்த அம்மனுடைய அருள் பெற்று நலமோடு வாழ வேண்டும் கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு விசிட்டிங் கார்டு தேவைப்பட்டா எங்களிடத்தில், அதாவது நாடகம் தேவைப்பட்டால் விசிட்டிங் கார்டு இருக்கிறது, அதை பெற்று சென்று இதே போல் நல்ல நாடகத்தை நடத்தி கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறோம்.
இருந்தாலும்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ராமோ ஜெயம்.
வணக்கம் வணக்கம்.